திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் வடமதுரை ஒன்றியம் பாடியூர் கிராமம் பாலமுக்கொண்ட முத்தையா நாயக்கருடைய இரண்டாவது மகன் எரியோடு கோட்டை கட்டி ஆண்ட பாலமுக்கொண்ட வல்லகொண்டம் நாயக்கர் இரண்டாவது கோட்டையான பாடியூர் அக்கம்மா கோவிலை பற்றிய இன்றைய வரலாறு தொகுப்புகள் தொடரும். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர், உங்களை வந்து நீங்கள்
ஏ ஏ பாலசாமி, பிஆர் பாலசாமி.
ம் ம்
என்னை வந்து தகப்பனார் ராமலிங்க ராமலிங்கம் பூசாரி.
ம்
அவர் என்னை சுவீகாரமாக எடுத்தது.
ம்
என்னை வந்து ஒம்பது வயசில் சுவீகாரம் எடுத்தார்.
ம்
ஒம்பது வயசுலேருந்து நான் அந்த கோவில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அவர் கூட பிறந்தவங்க ஆறு பேர்.
ம்
ஆறு பேர்த்தில் எல்லாருமே தவறிட்டாங்க.
ம்
ராமலிங்கம் பூசாரிக்கு நான் சுவீகாரமாக எடுத்தது.
ம் ம்
இந்த கோவில் நிர்வாகத்துக்கும் பூசாரியாக இருப்பதற்கும் அவருக்கு வாரிசாக நான் என்னை சுவீகாரம் எடுத்தது.
ம் ம் ம்
எப்போ எடுத்ததுன்னா நாற்பத்தி முப்பத்தி ஒம்பதில் எடுத்தது என்னை சுவீகாரமாக.
ம் ஆயிரத்தி
தொள்ளாயிரத்தி முப்பத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பதாம் வருடம்.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பதில் எடுத்தது.
ம் ம் ம்
அதுலேருந்து இப்போ இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்கய்யா.
என் தகப்பனார் வந்து நாற்பத்தி ஆறில் நாற்பத்தி அஞ்சில் இறந்துட்டார்.
ம்
அதுலேருந்து பத்
இது பெரிய.
நாற்பத்தஞ்சில் உங்கள் அப்பா வந்து இறந்துட்டார். நாற்பத்தஞ்சில் உங்கள் அப்பா இறந்துட்டார்.
ஆமாம்,
ஐயா எப்போ பட்டம் கட்டினா, யார் பட்டம் கட்டினாங்க?
நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஆறுக்குள்ளே
ஆ ம்
பட்டம் கட்டினார். சுக்காம்பட்டி ஜமீன்தார் அவர் தான் அந்த கோவிலுக்கு மு முதல் மரியாதைக்காரர்.
ம் ம்
அவரை சேர்ந்து அவருக்கு கீழே ஒரு பத்து பதினஞ்சு பேர் ம மரியாதைக்காரர்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
கிடா வெட்டுறவங்க, பொங்கல் வைக்கிறவங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க.
ம்
அவங்கெல்லாம் கொடி வழியாக அப்படியே வழி வழியாக இந்த கோவிலை சேர்ந்தவங்க.
ம்
இந்த கோவில் சாமி இருக்கிற சிலை வந்து பெட்டி செய்யக்கூடியவர் இப்போ சாமி பார்த்துட்டு இருக்காரு.
ம் ம் இவர் ஆ ஆ ராமையா நாயக்கர் பார்ட்னர்.
ஆமாம், இவங்க இவங்க பாட்டனார் தான் ராமையாவுடைய பாட்டனார் தான் பெட்டி.
ஆ
அவங்க தான் வழக்கமாக செ செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ சரிங்கய்யா.
வருஷத்துக்கு ஒரு தடவை பெரிய உற்சவம் நடக்கும்.
ம் ம் ம்
மாசி மாதம் சிவன் ராத்திரி. பாக்கி வெள்ளிக்கிழமை செ செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு கிராமத்துக்காரங்க நிறைய பேர் வருவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் இடையிலேயே ஒன்று ரெண்டு வருவாங்க போவாங்க.
ம்.
அதுலேருந்து நாற்பத்தி அஞ்சுலேருந்து நான் பூசாரியாக இருந்துகிட்ருக்கேன்.
ம். ம்.
வருஷம் ஒரு தடவை பெரிய உற்சவம் நடக்கும்.
ம். ம்.
மாசி மாதம் சிவன் ராத்திரிக்கு ஏழு நாள் திருவிழா.
ம். சரி சரிங்க. ம்.
இதை சேர்ந்தது அஞ்சு கோயில் இருக்குது.
ம்.
அஞ்சு கோயிலில் இதுதான் தலைமை கோயில்.
ம்.
இது வந்து பெரிய நாயகி அம்மன் கோயில், அடுத்து ஐயனார் கோயில், அப்புறம் சரணாட்சி அம்மன் கோயில், அப்புறம் பட்டாண்டி கோயில்.
ம். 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 ம்.
இப்படி கோயில் இந்த அஞ்சு கோயிலுக்கும் மானியம் கொடுத்துருக்காங்க.
ம்.
முப்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் மா மானியம் கொடுத்துருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க காலத்தில்.
ம்.
அது எங்கள் எங்கள் தாத்தாவுடைய அப்பா பழனியாண்டி பூசாரிக்கு காலத்தில் கொடுத்தது.
ம். ம்.
அந்த நிலம் இன்னும் அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்கு. ம்.
குத்தகைக்கு விட்டு அதனுடைய வருமானத்துக்கு நாங்கள் கோவில் கா காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அதுக்கு நாங்கள் கோ வருமானத்தை குத்தகைக்கு விட்டாக்க அதுக்கு உண்டான வ வரவு செலவு கணக்குகள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் கணக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நான் வந்து இப்போ எண்பது வருஷமாக அந்த நிர்வாகத்தை பொறுப்பெடுத்து பார்த்துட்டு இருக்கிறதுனால
ம். ம்.
என்டோமெண்ட் போ போர்டுக்கு
ம். ம்.
வரி கட்டி கட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் கட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
எங்கள் தகப்பனாருக்கு கோர்ட்டு தீர்ப்பானது.
ம்.
அவர் தான் பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு
ம்.
கேஸ் நடந்துச்சு.
ம்.
அது அவருக்கு சாதகமாக ராமலிங்க கவுண்டரோ அவரால் நியமனம் செய்யப்பட்ட பால்சாமியோ பூசாரியாகவும் ட்ரஸ்டியாகவும் இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு போர்டு உத்தரவே இருக்குது.
ம். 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 சரிங்க.
அந்த உத்தரவின்படி தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ எனக்கு எனக்கு பின்னாடி என்னுடைய மகன், மூத்த மகன் இறந்து விட்டார்.
ம். ம்.
அதனால் அவன் மூத்த மகனுக்கு மூத்த மகனுடைய முதல் பையன் பரந்தாமன்கிறவனுக்கு நான் ஒரு சுவியார் மாதிரி, அதாவது ஒத்தி வைக்க
ம். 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 உயில் பத்திரம்.
சுவியார் எனக்கு எப்படி எங்கள் தகப்பனார் எழுதி வச்சாரோ அது மாதிரி இப்போ பேரனுக்கு எழுதி வச்சுருக்கேன்.
ம். ம். இந்த கோவிலுக்கு உரிமைன்னு.
ஆமாம், நான் இறந்த காலத்துக்கு தான் பிற்பாடு தான் அவனுக்கு பட்டம் கட்டணும்.
ம். பட்டம் கட்டணும்.
அது வரைக்கும் நான் தான் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி உயிலை எழுதி வச்சுருக்கு.
ம். சரிங்க.
எழுதி வச்சு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு.
ம். ஆ.
கோவில் உற்சவம் நடக்கும்போது ஏழு நாள் விரதம் இருக்கணும்.
ம். ம்.
அஞ்சு நாள் சுத்தமாக சாப்பிடாம இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பெட்டி, இந்த இந்த பெட்டி வந்து மற்ற கோயில்களுக்கு ஒவ்வொரு நைட்டு போய் அங்கே போய் பொங்கல் வச்சு கிடா வெட்டி உதிர காவல் கொடுக்கறது.
ம். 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 ம்.
ஒரு காவல் கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் தான் அங்கே இந்த பெட்டி வரும்.
வரும். ஆ.
அது மாதிரி அஞ்சு நாள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்.
ம்.
அது சொல்ல ஏகப்பட்ட கூட்டங்கள், கிராம கூட்டங்கள் வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கூடுவாங்க.
ம். ம்.
விடிய விடிய அங்கேருந்து அந்த அந்த கோயிலில் இருந்துட்டு காலையில் தான் அங்கேருந்து இங்கே வருவோம்.
ம். ம்.
அது மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி வரைக்கும்.
சரிங்கய்யா.
அது தான் நடந்துகிட்ருக்கு.
சரிங்கய்யா.
ரொம்ப வறட்சியான காலத்தில் நிறுத்திட்டு அடுத்த வருஷமாக சேஞ்ச் செய்வோம்.
ம். ம்.
ஏதோ ஒரு தீட்டு தாக்கம் ஆயிடுச்சு, இங்கே குடும்பம் சம்மந்தப்பட்டவரைங்க ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வருஷம் நிறுத்திடுவோம், அடுத்த வருஷமாக சேஞ்ச் செய்வோம்.
ம். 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 ம்.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ நடந்து நடந்துகிட்ருக்கு.
ம்.
காலத்தில்
ம்.
இந்த கோவில் பழைய வரலாறு, வல்லகொண்டம நாயக்கர் கட்டின கோட்டைக்குள்ளே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
ம். ஜமீன்தார் வல்லகொண்டம் நாயக்கர்.
வல்லகொண்டம நாயக்கர் அவர் அவர் காலத்திலிருந்து இந்த கோட்டையை அப்போ என் எங்களுடைய
ஆ ஆ ஆ. முன்னோர்கள், மூதாதையர்கள்.
மூதாதையர் மூதாதையர் ஒரு பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு தலைமுறைக்கு முந்தினவங்க இந்த நாயக்கர்கிட்ட இந்த கோட்டையை வந்து நாயக்கர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ முந்தினவங்க. ஆ.
அப்போ திப்பு சுல்தான் காலத்தில் வந்து இந்த கோட்டையெல்லாம் எல்லா தமிழ்நாடு பூராமே இருக்கிற கோட்டையெல்லாம் அழிச்சு அழிக்கும்போது இந்த கோட்டையும் அடிபட்டது.
ம். ம். ஆ.
அதிலிருந்து அவங்க வல்லகொண்ட நாயக்கர் வகையில ம மறைஞ்சிட்டாங்க.
ம்.
அதிலிருந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ம்.
இந்த மூ
ம். சொல்லுங்கய்யா.
வேறு என்ன வேறு என்ன சொல்லணும்?